ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்க வெற்றி கேரியர் கனெக்ட்ல இருந்து கல்யாண் குமார் பேசுறேன். ஒவ்வொரு இன்ஜினியரிங் கோர்ஸை பத்தின டீடைல்ஸையும் நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதோடைய எதிர்கால வேலைவாய்ப்பு என்ன, டார்க் சைட்ஸ் என்ன, பிரைட் சைட்ஸ் என்ன அப்படின்னு ஏற்கனவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் பத்தி போட்டிருக்கோம், பார்க்கலாம் போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங். இதோட எதிர்கால வேலைவாய்ப்பு எப்படி இருக்கும், இதோட பேசிக் டீடைல்ஸ் என்ன, பிரைட் சைட்ஸ் என்ன, டார்க் சைட்ஸ் என்ன, எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ டேரக்டாவே வீடியோக்குள்ள போயிடலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் என்ன படிப்பாங்க, என்ன படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இவங்க என்ன கத்துக்குவாங்க அப்படின்னா சர்க்யூட்ரி அண்ட் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட் பத்தி கத்துக்குவாங்க, பவர் ஜெனரேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பத்தி கத்துக்குவாங்க, கம்யூனிகேஷன் அண்ட் மிஷின் கண்ட்ரோல் பத்தி கத்துக்குவாங்க. அதே மாதிரி கோர் டிசிப்ளின்ஸ் என்ன, control system, signal processing, micro processor, other fundamental engineering knowledge பத்தி கத்துக்குவாங்க, சரிங்களா? இன்னும் நிறைய கத்துக்குவாங்க. நான் முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்றேன், சரிங்களா? இவங்களுக்கு என்ன விதமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோர் ட்ரிபிள் இ ஜாப்ஸை பொறுத்த வரைக்கும் power engineers, control and instrumentation engineer, electronics engineer, VLSI engine design engineers, இந்த மாதிரியான கோர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதர் இன்ஜினியரிங்ஸ் பொறுத்த வரைக்கும் embedded systems, telecommunication engineers, robotics engineer, இது போக ஐடி ஃபீல்ட்லயும் நிறைய ஒர்க் பண்றாங்க, சரிங்களா? சேலரின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷரோட சேலரி வந்து அவங்க எந்த லொகேஷன்ல வேலை பார்க்குறாங்க, என்ன மாதிரியான கம்பெனில வேலை பார்த்துருக்காங்க, இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, எல்லாத்தையும் பொறுத்து தான் வந்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணப்படும். இருந்தாலும் ஆவரேஜா பார்க்கும்போது 3 to 7 lakhs வந்து பெர் ஆனம் வந்து ஒரு ஃப்ரெஷர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டீடைல் நீங்க பே ஸ்கேல்ல நீங்க பார்க்கலாம், சரிங்களா? ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நீங்க பிரைட் சைடுன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் இ இன்ஜினியர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க தைரியமா இந்த கோர்ஸை படிக்கலாம். ஏன் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மார்க்கெட் வந்து மிகப்பெரிய லெவல்ல எக்ஸ்பேண்ட் ஆக போகுது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட $1 ட்ரில்லியன், அதாவது இந்திய மதிப்புல இப்ப சொல்லணும்னா 83,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய எக்கனாமி வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல உருவாக போகுது 2028க்குள்ள, சரிங்களா? சோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அபரிமிதமான குரோத் வந்து இங்க வேலை பார்க்கக்கூடிய இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், படிச்சுட்டு முடிச்சுட்டு வரப்போறக்கூடிய இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தரும் அப்படின்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்தலாம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்ஸ் வந்து நிறைய இனிஷியேட்டிவ் எடுத்து வச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமானது பாத்தீங்கன்னா digital India and smart city projects. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் இ அடாப்ஷன் வந்து மிகப்பெரிய அளவுல சார்ந்திருக்கு. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் அப்படின்னு சொல்றாங்க, PLI scheme. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், அதாவது மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து இன்சென்டிவ் வந்து கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா focus on semiconductor and display மேனுஃபேக்சரிங். அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னா செமிகண்டக்டரா இருக்கட்டும், இல்ல டிஸ்பிளே மெட்டீரியல்ஸா இருக்கட்டும், இதை மற்ற நாடுகள்ல இருந்தா இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? இதை தடுக்கணும், நம்ம இந்தியாவே ப்ரொடக்ஷன் பண்ணணுன்றதுக்காக இந்திய அரசாங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கீம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 76,000 கோடி ரூபாய் ப்ரோக்ராம் இது, சரிங்களா? இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்க்கும் டிஸ்பிளே இருக்கு பாத்தீங்களா, அதை மேனுஃபேக்சரிங்க்கும் மிகப்பெரிய எக்கோசிஸ்டத்தை கிரியேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை வந்து இந்தியன் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மாடிஃபைடு எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு EMC 2.0 சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனிஸ்க்குலாம் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கிறனால இந்த துறை மிகப்பெரிய அளவுல வளரும். அப்கோர்ஸ் இந்த துறை வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பா இதுல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளும் அதிகரிக்கும், சரிங்களா? கிட்டத்தட்ட 2028 2030 காலங்கள்ல இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளை காட்டிலும் 30% வேலை வாய்ப்புகள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோரம்ல நான் படிச்சேன், சரிங்களா? சோ ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்பட வேணாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2028ல இருந்து 2030க்குள்ள 1.5 மில்லியன், அதாவது 1.5 into 10 lakhs அப்படின்றத மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்து டைரக்டாகவும் அதே மாதிரி 2 மில்லியன் வேலை வாய்ப்புகள் இன்டைரக்டாகவும் இந்த துறையை பொறுத்து வந்து உருவாக போகுது. ஸோ வேலை வாய்ப்புக்கு எந்த விதமான பஞ்சமும் கிடையாது, சரிங்களா? ஸோ அப்ப இவ்வளவு பாசிட்டிவ் சைடு இருக்கும்போது டார்க் சைடு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பா டார்க் சைடும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற கோர்ஸை கம்பேர் பண்ணும்போது இது வந்து மேக்ஸிமம் தியரி பேஸ்டா இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு மாணவர்கள் வந்து சிரமப்படுறாங்க. இன்னொன்னு, இந்த சமீப கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த துறை வந்து வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வெர்டிக்கலா இருக்குன்னு சொல்லலாம். அதாவது எந்த துறையுமே ஒரு ஹரிசாண்டலா தான் நம்ம கருவு போட முடியும் இல்லையா? இந்த கருவு வந்து எப்படி இருக்குன்னா வெர்டிக்கலா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வேகமாக வந்து இந்த துறை வந்து வளருது. ஸோ இதனால என்ன நெகட்டிவ் சைடு இருக்கும்னா, நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா உங்களை அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அதாவது தொடர்ந்து நீங்க படிச்சுட்டே இருந்தா மட்டும்தான் இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க சக்சஸ் பண்ண முடியும், சஸ்டைன் பண்ண முடியும், சரிங்களா? இது இரண்டும் தான் நெகட்டிவ் சைடே தவிர மற்றபடி இந்த இன்ஜினியரிங் கோர்ஸ் வந்து நீங்க தாராளமா தைரியமா படிக்கலாம். ஸோ ஃபைனலா நான் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸ் நீங்க படிக்கும்போது இதை சார்ந்த நிறைய சர்டிபிகேட் கோர்சஸ் வந்து ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு, அதையும் படிங்க. ஐஐடியிலும் சில கோர்சஸ் வந்து அவைல் பண்றாங்க, அதையும் படிங்க. NPTEL course பண்ணுங்க. ஸோ இந்த கோர்ஸ் எல்லாம் பண்ணி நீங்க ஒரு உங்களை எக்யூப்டா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த துறையில ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்?